தேவகுமாரா தேவகுமாரா என்ன நினைச்சிடுங்க.
ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என்னுடைய அன்பின் ஸ்தோத்திரத்தை இந்த காலை நேரத்தில் உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன். ஏசாயா தீர்க்க தரிசன புஸ்தகம் பதினான்காம் அதிகாரம் பதிமூன்று பதினான்கு வசனங்களில் இவ்வாறாக வாசிக்கிறோம். நான் வானத்துக்கு ஏறுவேன், தேவனுடைய நட்சத்திரங்களுக்கு மேலாக என் சிங்காசனத்தை உயர்த்துவேன், வடபுறங்களில் உள்ள ஆராதனை கூட்டத்தின் பர்வதத்திலே வீற்றிருப்பேன் என்றும், நான் மேகங்களுக்கு மேலாக உன்னதங்களில் ஏறுவேன், உன்னதமானவருக்கு ஒப்பாவேன் என்றும் உன் இருதயத்தில் சொன்னாயே என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, தன்னுடைய இருதயத்திலே பெருமை கொண்டு தேவனுக்கு சவால் விட்டு வந்தான் சாத்தான். அது மாத்திரமல்ல, தேவனை வணங்குவதற்கு பதிலாக எல்லாரும் தன்னை வணங்க வேண்டும் என்று துடித்தவன். காரணம், அவனுக்கு அவ்வளவு பெருமையும் தலைக்கணமும் காணப்பட்டது. இப்படிப்பட்ட சாத்தானுக்கு எதிர்த்து நிற்க வேண்டுமென்றால் நீங்கள் நானும் பெருமையை சிலுவையில் அறைந்து நம்முடைய வாழ்க்கையை தாழ்மையை தரித்துக் கொள்ள வேண்டும் என்று கர்த்தர் நாட்களை விரும்புகிறார். தேவனிடத்திலிருந்து உங்களை பிரிக்க வேண்டும் என்று சாத்தான் பெருமையை இரு இருதயத்திலே விதைத்து விடுகிறான். அதனால் தான் ஆசீர்வாதங்கள் தேவனிடத்திலிருந்து வந்ததென்று அறிந்தும் கூட சில நேரங்களிலே இந்த ஆசீர்வாதம் என்னால் தான் வந்தது, என்னுடைய சுய பலத்தினால் வந்தது, என்னுடைய உழைப்பினால் வந்தது, என்னுடைய அறிவினாலும் ஞானத்தினாலும் என்னுடைய சுயத்தினாலும் நான் சம்பாதித்து சம்பாதித்து கொண்டது, நான் கட்டின வீடு, நான் சம்பாதித்த சொத்து எல்லாமே என்னுடைய வல்லமையினால் வந்தது என்று சொல்லி இருதயத்தில் அநேக முறை நாம் பெருமை கொள்கிறோம். இதிலும் ஒரு படி மேல் நாம் நம்முடைய வாழ்க்கையில மேட்டின்மையான பார்வையும் மேட்டின்மையான அந்த வார்த்தைகளும் நம்முடைய நடை, உடை, பாவனை இவைகள் எல்லாவற்றிலும் நான் தான் படித்தவன், நான் மேல் ஜாதியானவன், நான் அழகுடையவன், இப்படி எல்லாவற்றிலும் நான் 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 என்று பெருமை பாராட்டுகிற அகந்தை கொண்டு நடக்கிற அனைவரையும் கர்த்தர் நொறுக்கி போடுவார் என்று சொல்லி பார்க்கிறோம். உங்களுக்குள்ளும் பெருமைகள் வராதபடிக்கு ஒவ்வொரு நாளும் நீ உன்னை சிலுவையில் அறைந்து கொண்டே இருக்க வேண்டும் என்று சொல்லி கர்த்தர் வாஞ்சிக்கிறார். இதுதான் அப்போஸ்தலனாகிய பவுல் கலாத்தியருக்கு எழுதுகிறதான பொழுது, கிறிஸ்துவனுடையவர்கள் தங்கள் மாம்சத்தையும் அதன் ஆசை இச்சைகளையும் சிலுவையில் அறைந்திருக்கிறார்கள் என்று சொல்லி கலாத்தியருக்கு எழுதின நிருபத்திலே நாம் வாசிக்கிறோம். மேலும் இஸ்ரவேல் முதல் முதல் ராஜாவாய் காணப்பட்டதான சவுலை குறித்து பார்க்கிறதான பொழுது, இஸ்ரவேலர்களுக்கு அநேக சத்துருக்கள் எழும்பின நேரத்தில் கர்த்தரை சத்துருக்களுக்கு விரோதமாய் யுத்தம் செய்து பெரிய ரட்சிப்பை அங்கே அவர்களுக்கு கையளித்தார்.
என்று சவுல் பின்னாட்களில் இஸ்ரவேலுக்கு ராஜாவாக சிங்காசனத்தில் அமர்ந்த பிற்பாடு, சவுலாகிய நான் சத்ருவாகிய பெலிஸ்தர்களை முறியடித்தேன் என்று தன் இருதயத்திலே பெருமை கொண்டு தனக்கு பெயரும் புகழ்ச்சி வேண்டும் என்று விரும்பி தேவனை முன்னிறுத்தாமல் தன்னை முன்னிலைப்படுத்தினான் என்று சொல்லி பார்க்கிறோம். மேலும் ஆசாரியன் செலுத்த வேண்டிய பலியை துணிகரமாக தானே செலுத்தினதின் விளைவாக தன் ராஜ்ய பாரத்தை இழந்து போனான். பொருளாசைக்காரனாக இருந்து கீழ்ப்படி கீழ்ப்படியாமை நிமித்தமாக கர்த்தருடைய அபிஷேகத்தையும் இழந்து போனான் என்று சொல்லி ஒன்று சாமுவேல் பதினைந்தாம் அதிகாரத்தில் நாம் வாசிக்கிறோம். மேலும் புரதேசத்து ராஜாவாகிய நெபுகாத்நேச்சாரை குறித்து நாம் பார்க்கிறதான பொழுது தானியேல் தீர்க்க தரிசன புஸ்தகத்திலே நாம் வாசிக்கிறோம். நான் கட்டின மகா பாபிலோன் அல்லவா என்று சொன்னான். இப்படி அவன் சொல்லும் போதே ராஜ்யபாரம் அவனை விட்டு நீங்கி போனதும் அல்லாமல் கர்த்தர் அவனை மிருகமாகவே அனுமதித்தார் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். நான் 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 என்கிறதான பெருமை, சுயம், ஆசைகள் இதெல்லாம் காணப்பட்டால் அது நம்மை மிருகமாகவே மாற்றிவிடும். பெருமை உள்ளவனை தேவன் மிருகமாக மாற்றி விடுகிறார். அது மாத்திரமல்ல, நம்முடைய ஸ்தானத்தையும் நாம் நிச்சயம் இழந்து இழக்க நேரிடும். நாம் எந்த ஸ்தானத்தில் இருக்கிறோமோ அந்த ஸ்தானத்திலே தாழ்மையுள்ளவர்களாக கொடுக்கப்பட்ட பணியை உண்மையாக தாழ்மையோடு கூட செய்கிறதான பொழுது அங்கே கர்த்தர் பிரியப்படுகிறார். ஆகவேதான் அப்போஸ்தலனாகிய பேதுரு எழுதுகிறதான பொழுது, அந்தபடி இளைஞரை மூப்பருக்கு கீழ்ப்படியுங்கள், நீங்கள் எல்லாரும் ஒருவருக்கொருவர் கீழ்ப்படிந்து மனத்தாழ்மையை அணிந்து கொள்ளுங்கள். பெருமையுள்ளவருக்கு தேவன் எதிர்த்து நிற்கிறார், தாழ்மையுள்ளவர்களுக்கோ கிருபை அளிக்கிறார் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். சாத்தானை தொடர்ந்து உங்களுடைய வாழ்க்கையில எதிர்த்து கொண்டே இருங்கள். உங்களுடைய விசுவாசத்தையும் நாளுக்கு நாள் பலப்படுத்திக் கொண்டே இருங்கள். அப்பொழுது சாத்தானை உங்களால் நிச்சயம் ஜெயிக்க முடியும். அவன் கொண்டு வருகிற சகல விதமான தந்திரங்களை மேற்கொள்வதற்கு கர்த்தர் உங்களுக்கு கிருபைகளை கொடுக்கிறார். சமாதானத்தின் கர்த்தர் தாமே எப்பொழுதும் சகல விதத்திலும் உங்களுக்கு சமாதானத்தை கொடுத்து ஆறுதல் படுத்தி உங்களை பலப்படுத்துவாராக. ஆமென். ஜெபிக்கலாமா? பரிசுத்தமும் இரக்கமும் நிறைந்த எங்கள் அன்பின் நல்ல தகப்பனே, இந்த காலை வேளைக்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிற ஆண்டவரே, எங்களுடைய வாழ்க்கையில நாங்கள் பெருமைக்கு இடம் கொடுக்காதவர்களாக, பெருமையை முற்றிலுமாய் சிலுவையில் அறைந்து விட்டு உண்மையிலிருந்த அந்த தாழ்மையின் சுபாவத்தோடு உமக்கென்று கீழ்ப்படிந்து நடப்பதற்கு தகப்பனே ஒவ்வொருவருக்கும் நீர் கிருபை செய்வீராக. பெருமையுள்ளவர்களுக்கு கர்த்தர் எதிர்த்து நிற்கிறார் என்று சொல்லி வார்த்தை ஆண்டவரே, பெருமையுள்ளவர்களாக அல்ல ஆண்டவரே, அப்பா உம்மை பின்பற்றி நாங்கள் வருகிற நாங்கள் அப்பா உண்மையிலிருந்து காணப்பட்ட அந்த தாழ்மையின் சிந்தனையோடு கூட சகலமும் நீர் எங்களுக்கு தந்தது என்று சொல்லி அப்படி நினைத்து ஆண்டவர் இந்த பூமிக்குரிய வாழ்க்கையில் நாங்கள் வாழ ஒவ்வொருவருக்கு நீர் கிருபை செய்வீராக. தாழ்மையின் சிந்தனையினால் ஒவ்வொருவரையும் நிரப்பீராக. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.
கொஞ்சம் நினைச்சிடுங்கள்.
உடைந்த பாத்திரம் நான், அது உமக்கே தெரியும். தேவன் பயன்படுத்துகிறீர், இது யாருக்கு புரியும்? உடைந்த பாத்திரம் நான், அது உமக்கே தெரியும். தேவன் பயன்படுத்துகிறீர், இது யாருக்கு புரியும்? உதவாத என்னில் நீர் உறவானீர், நீங்க இல்லாம என் உலகம் விழிக்காதே. உதவாத என்னில் நீர் உறவானீர், நீங்க இல்லாம என் உலகம் விழிக்காதே. நீங்க இல்லாம என் உலகம் விழிக்காதே. நீங்க இல்லாம என் உலகம் விழிக்காதே. தேவகுமாரா தேவகுமாரா என்ன நினைச்சிடுங்க.